jayalalitha படம் போட்ட காலண்டர்கள் குப்பை தொட்டியில் வீசப்பட்டுள்ளன. சசிகலா புதிய பொதுச் செயலாளராக பதவியேற்றுள்ள நிலையில் அவரது ஆதரவாளர்கள் jayalalitha படம் போட்ட காலண்டர்களை குப்பையில் வீசியுள்ளனர். சிறந்த ஆளுமை, துணிச்சல் மிக்க பெண்மணி என்ற பெருமைக்கெல்லாம் பெயர் போனவர் மறைந்த முதல்வர் jayalalitha. jayalalitha கடந்த மாதம் 5ஆம் தேதி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். jayalalitha அடிமட்ட தொண்டர்களுக்கும் பதவி கொடுத்த அழகு பார்த்தவர் என கூறப்படுவது உண்டு. அவராலேயே பலர் இன்று அமைச்சர்களாகவும் MLA-க்களாகவும் எம்பிக்களாகவும் அடையாளம் காட்டப்பட்டுள்ளனர். மேலும் சசிகலா படத்துடன் காலண்டர் தயாரிக்கவும் அவர்கள் ஆர்டர் கொடுத்தனர். ஆர்டர் ரத்து செய்ய முடியாமல் போனதால் அவரது படம் போட்ட காலண்டர்கள் தற்போது கட்டுக்கட்டாக குப்பையில் வீசி எறியப்பட்டுள்ளன. அடையாளம் காட்டப்பட்டவர்கள் இன்று அவரையே மறந்து அவரது படம் போட்ட காலண்டர்களை குப்பையில் வீசியுள்ளதாக அடிமட்ட தொண்டர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.